ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கன்னி ராசி மற்றும் கன்னி லக்கணத்தில் வந்து ஒரு அன்பர் பிறந்திருக்காரு அப்படின்னாச்சுன்னா, இந்த அன்பருக்கு வந்து வாழ்நாளில் எந்த எந்த உறவுகள் வந்து பிரச்சனையை கொடுக்கும், எந்தெந்த உறவுகளால் வந்து இவர் நஷ்டத்தை அடைவார், எந்தெந்த உறவுகளால் இவர் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து கடன் வாங்கி இது மூலமாக கஷ்டங்கள் நஷ்டங்கள் அடைவார் அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக சொல்கிறேன். எதற்கு இந்த உறவுகளை பற்றி இவ்வளோ தெளிவாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சு வச்சு உங்கள் கையில் நீங்கள் சம்பாதிச்சு வச்சு சேர்த்து வச்ச சொத்துக்களை நீங்களே அழிச்சா கூட உங்களுக்கு மனவேதனை இருக்காது. ஆனால் கூடவே இருந்து நம்ப வச்சு கழுத்தை அறுக்கிற மாதிரி ஒரு சில உறவுகள் பண்ணிட்டு போகும் பாருங்க, பாதகத்தையும் பிரச்சனையும் கொடுத்து பிரச்சனையும் உருவாக்கி விட்டு போகும் பார்த்தீங்களா. இது வந்து வாழ்க்கையில் வந்து எந்த காலத்திலும் சரி, ஏன் ஒரு கடைசி காலத்தில் வயதாகி இறக்கும் தருவாயில் இருக்கும் நேரங்களில் கூட அந்த விஷயத்தை நம்ம நினச்சி பார்க்கும்போது மனசு வந்து ரொம்ப வேதனையாக இருக்கும். ஏன்னா உறவுகள் ஏற்படுத்துகிற வலி மிகப்பெரிய வலி. பணத்தால் வர்ற வலியை விட உறவுகளால் ஏற்படுற வலியை வந்து அதிகமாக நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால தான் இவ்வளோ தெளிவாக இந்த உறவுகளை வந்து நீங்கள் நம்பலாமா வேண்டாமா, இந்த உறவுகளால் உங்களுக்கு என்னென்ன நடக்கும், இந்தந்த உறவுகள் வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன பாதகத்தை செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள், சரிங்களா? சரி, கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பார்த்துடுங்க. உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் வீடு காலதேவனுக்கு 9ஆம் வீடாக வருது. அது கேந்திரமாக செயல்படும். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அது ஒரு வித தோஷத்தை செயல்படுத்திட்டே இருக்கும். கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தாய் ஸ்தானம், காலதேவனுக்கு அது 9ஆம் இடம் அப்பா ஸ்தானம். அப்பா அம்மா போன்ற உறவுகள் என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்களால அவங்களுக்கு வந்து சில தொல்லைகள் இதெல்லாம் அனுபவிக்கிற சூழ்நிலை உருவாகும். சில பேருக்கு வந்து தாய் தப்புனால தொல்லையா அப்படின்னு நினைப்பீங்க, கண்டிப்பாக உண்டு. ஏன்னா கர்மா அப்படிங்கிற விஷயம் வந்து யாரையுமே விட்டு வைப்பதில்லை. ஆனால் அதே சமயத்தில் உங்களுடைய ராசி இலக்கணம் வேற வேற வரும்பொழுது ராசிப்படி அந்த 4ஆம் இடமும் உங்களுக்கு வந்து கேந்திரமாக வேலை செஞ்சால், அதே சமயத்தில் லக்கணப்படி அது வந்து வேற ஸ்தானமாக வேலை செய்யும் போது வந்து பாதங்கள் பெருசாக நடப்பதில்லை, சரிங்களா? அப்போது 4ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை செலவுகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள். 6ஆம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் இடமாக வருவது காலதேவனுக்கு லாபமாக வருகிறது. நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. கும்ப ராசி தான் உங்களுக்கு வந்து 6வது ராசி. இந்த கும்ப ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலதேவனுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் அவர் அதிபதியாக வர்றாரு. அப்போ உங்களுடைய அதிர்ஷ்டங்களை, உங்களுடைய பொருளாதார அதிர்ஷ்டங்களை, பணங்களை, நீ சம்பாதிக்கிற எல்லா அதிர்ஷ்டத்தையும் எந்தெந்த உறவு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய்மாமன் சார்ந்த உறவுகள்.
சித்தி சார்ந்த உறவுகள், இவங்களால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பொருளாதார இழப்புகள், சரிவுகள், அசிங்கம், அவமானங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது காலதேவனுக்கே பாதக ராசி, உங்களுக்கு அது ஆறாவது ராசி. அப்போ கடன் சார்ந்த விஷயத்தை ஈஸியாக உருவாக்கி விட்டு போயிடுவாங்க. இந்த உறவுகள் மட்டும் அல்லாது காலதேவ கணக்குப்படி 11ஆம் வீடும் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரன் சம்பந்தப்பட்ட உறவுகளும், தாய்மாமன் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய மனைவி சார்ந்த விஷயங்களும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணமான நண்பர்களுக்கு வந்து மருமகன் மருமகள் என்று சொல்லக்கூடிய இந்த உறவுகள், பெரியப்பா பெரியம்மா போன்ற உறவுகள், இது போன்ற உறவுகள் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, இவங்கெல்லாம் உள்ளே வர்றாங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வேண்டாம்னு சொல்ல வேண்டாம். அவங்ககிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. ஏன்னா எந்த உறவுகளும் நீங்கள் வெட்டி விட முடியாது. கர்மா அடிப்படையில் வந்து உறவுகளை உள்ளே வரும்போது நீங்கள் வெட்டி விட முடியாது. ஏன்னா அதை அனுபவிக்கிற கட்டத்தில் நீங்கள் இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறது இல்லை, கடவுளே நேரில் வந்துச்சுன்னா கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க. அட போடா, எங்கள் பெரியம்மா வர்றாங்க, எங்கள் பெரியம்மா வர்றாங்க, எல்லாருமே வந்து எங்களுக்கு தாய் மாமெல்லாம் வர்றாங்க, சர்க்கரையாக அப்படியே அள்ளி இனிக்கிறாங்க, நீங்கள் என்னமோ வேப்பங்காய் மாதிரி பேசிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் உங்களுக்கு தோணும். ஆனால் காலங்கள் நேரங்கள் வரும்போது அது வேலை செய்யும். சரி, அந்த காலங்கள் நேரங்கள் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து அஷ்டம சனியோ ஏழரை சனியோ நடக்கும் காலங்களில் இந்த உறவுகள் ஈஸியாக உள்ள வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய கெடு பலன்கள் அழகாக கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் தடுத்தாலும் நிற்காது. கண்டிப்பாக அந்த உறவு உள்ளே வரும். ஏதோ ஒரு விதத்தில் உள்ளே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாதகத்தை, ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலதேவ கணக்குப்படி அது பாதக ராசி, உங்கள் ராசி லக்கணத்திற்கு அது ஆறாவது ராசி. 6 அப்படிங்கிறது என்ன? கடன் சார்ந்த விஷயங்கள். அப்போ இவங்க பேச்சை கேட்டு ஒரு தொழில் செய்கிறது, இவங்க மூலமாக வந்து ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு கடன் ஆகிறது, இது போன்ற விஷயத்தை உள்ள உருவாக்கி விட்டுட்டு போயிடும். கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசி மீன ராசி. அந்த மீன ராசி வந்து பாதக ராசி. காலதேவனுக்கு 12வது ராசி, உங்களுக்கு வந்து அது உங்கள் ராசி லக்கணத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது 7வது ராசி. அப்போ காலதேவனுக்கு 12வது விரய ராசியாக வரும் ராசி வந்து உங்களுக்கு பாதகமாக வருவதால் எந்த உறவு உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும், பாதகத்தை கொடுக்கும். அந்த உறவுகளால் வந்து நீங்கள் மன நெருக்கடி ஆவீங்க, இதனால வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா சிம்பிளான விஷயம் தாங்க. 7ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள், மனைவி மற்றும் கணவர் சம்பந்தப்பட்ட உறவுகள். அப்போ இவங்க கிட்ட வந்து நீங்கள் என்னதான் நீங்கள் சர்க்கரையாகவே நீங்கள் கொடுத்து அதை புழங்கினாலும் சரி, ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் என்ன செஞ்சு அப்படிங்கிற தான் ஒரு கேள்வி வரும். ஏன்னா அது பாதகம், கண்டிப்பாக ஒரு பாதகத்தை செய்யும். ஒரு தெசா புத்தி நடக்கிற காலங்கள்லையோ அஷ்டம சனி ஏழை சனியோ உள்ளே வரும்போது இந்த பிரச்சனைலாம் கண்டிப்பாக தலைக்கு மேலே தூக்கி நிற்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. சரி, மனைவி கணவன் சம்பந்தப்பட்ட உறவுகளை நம்ம ஏற்று தான் ஆகணும். ஏன்னா அது கர்மா. நம்ம தான் உழைக்கணும், நம்ம தான் கொடுக்கணும், நம்ம தான் அழிக்கணும். இதுதான் விதி, இதை மாற்ற முடியாது. மற்ற உறவுகளை நீங்கள் சரி கட்டலாம்ல. நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், எவ்வளவுதான் நண்பர்கள் உங்களுக்கு வந்து கூடவே இருந்து உயிர் போகிற ஆபத்தில் காப்பாற்றுற நண்பர்களாக இருந்தால் கூட ஒரு காலகட்டத்தில் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த தங்கம் சார் நகை சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயத்தை வாங்கிட்டு உங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. கவனமாக இருக்க வேண்டியது இந்த மாதிரி அன்பர்கள்ட்ட. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய பெரியப்பா சம்பந்தப்பட்ட உறவு, அதே சமயத்தில் உங்களுடைய திருமணம் ஆயிருக்க நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய முதல் சம்பந்தி என்று சொல்லக்கூடிய உறவு. அப்போ திருமணம் முடிஞ்சவொடனே பார்த்தோன்னா நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அந்த சம்பந்தி நல்லா பேசுகிறாங்கப்பா, சர்க்கரையாக பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதுதான் பாதகத்தை செய்யும் மறைமுகமாக. சரி, இது மட்டும்தான் செய்யுமான்னு கேட்டிங்கன்னா அது காலதேவனுக்கு 12வது ராசி. உங்களுடைய சின்ன மாமியார் போன்ற உறவு இருக்குல்ல, சின்ன மாமியார், அதாவது மாமியாருங்கிற உறவு எல்லாமே அப்படித்தான். அக்காவாக இருந்தால் பெரிய மாமியார், சின்ன அவங்க தங்கச்சியாக இருந்தால் சின்ன மாமியார். அப்போ மாமியார் வந்துட்டு அப்படின்னாலே அக்கா தங்கச்சி ரெண்டுமே சேர்த்துக்குங்க, ரெண்டுமே ஒன்றா தான் வேலை செய்யுது, அதில் எந்த மாற்றம் கிடையாது. அப்போ இது போன்ற உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் வந்து லிமிட்டாக இருப்பது சிறப்பு. ஏன்னா அது குரு பகவான் வீடு, காசு பணம் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம் கொடுக்காமல் வந்தாங்கன்னா சாப்பிட்றாங்க, போகிறாங்க, வர்றாங்க, இந்த மாதிரி ஒரு மனநிலையில் நீங்கள் நகர்த்திட்டீங்கன்னா ஜெயிச்சிக்கலாம். அதை விட்டுட்டு நகையை கொடுத்தோம், காசை கொடுத்தோம், பொருளாதாரத்தை கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுத்தா கொடுத்தது தான், ஒன் வே டிராபிக், திருப்பிட்டு வராது. சரி, வந்தாலும் உங்களுக்கு மறுபடியும் அது பிரயோஜனப்படாது. ஒரு வேளை ஒரு 10 பவுன் சேலை கொடுத்துட்டீங்க, அவங்க கொண்டு போயிட்டாங்க, மறுபடியும் திருப்பி வந்து கொடுத்துட்டாங்க. அந்த பொருளை நீங்கள் மறுபடியும் எந்த விஷயத்துக்காக செஞ்சீங்களோ அந்த விஷயத்துக்கு உங்களால் அதை வந்து பயன்படுத்தவே முடியாது. ஒரு குழந்தை கல்யாணத்துக்கே நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு வைங்களாம், உதாரணமாக சொல்கிறேன், குழந்தை கல்யாணத்துக்கே நீங்கள் பண்ணுங்க, நகை சேர்த்து வச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த நகையை கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு நான் சொன்ன இந்த உறவுகள்கிட்ட வந்து கொடுக்குறீங்க, பெரியம்மா போன்ற உறவுகள், சரிங்களா, இந்த மாதிரி உறவுகளை கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா, சின்ன மாமியார்ட்ட கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த பொருள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் என்ன விஷயத்துக்காக செஞ்சு வச்சீங்களோ அந்த விஷயத்துக்கு அந்த பொருள் பயன்படாது. அதுக்கு முன்னாலே அதோடைய குணத்தை காண்பிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடமாக வருவது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பெருங்கடனை உருவாக்கும், அசிங்க அவமானங்களை உருவாக்கும், கோர்ட்டு கேஸு கூட்டு போறதுக்கு உண்டான இடங்கள், பெரிய நம்மளை அசிங்கப்படுத்துறதுக்கு உண்டான இடம் எல்லாமே 8ஆம் இடம் தான். இந்த இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் ஆல்ரெடி கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுத்தமாக நல்லது செய்யணும்னா செய்யவே மாட்டார். அடிச்சு விடணும் அப்படின்னாச்சுன்னா உட்கார வச்சு இல்லை, படுக்க வச்சு மிதிச்சு விடுவார். அந்த அளவுக்கு அவர் வந்து மிதுன ராசி மிதுன லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த நாள்லையும் சரி எந்த காலத்திலையும் அவர் நல்ல பலன் கொடுப்பது அல்ல. அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அப்போ 8வது ராசியே செவ்வாய் பகவான் ராசி வருது, என்ன ஆகும் கணக்கு பண்ணி பாருங்க. தோலை உரிச்சு கொட்டு கட்டுவார், சொல்ல வேண்டியதே கிடையாது. ஏன்னா அது பாரபட்சம் பார்க்காம அடி விழும், எந்த சூழ்நிலும் சரி. சரி, எந்த உறவுகளால் வரும் நல்லா கணக்கு பண்ணுங்க. அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி 1ஆம் இடமா வருது, உங்களுக்கு அது 8ஆம் இடமா வருது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாமியார். அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன்னா, ஏற்கனவே சின்ன மாமியார் ஆகாதுன்னு சொல்லிட்டேன். அப்போ சின்ன மாமியார் ஆகும், மாமியார்னு உறவு வந்தாலே ஓரமாக வச்சிருங்க, அதெல்லாம் லிமிட்டாக போகிறதா நல்லது. அது சக்கையாகவே இருந்தாலும் சரி. ஏன்னா காலதேவனுக்கு 10ஆம் இடம் மாமியார், கர்மஸ்தானம். கர்மஸ்தானம் அமைப்பில் வந்து மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு வர்றதுனால எந்த சுற்று சுற்றினாலும் சரி ஒரு காலகட்டத்தில் அது பெண்களாக இருந்தால் மாமியார் கொடுமைன்னு வந்துடும். ஆண்களாக இருந்தால் இவெல்லாம் ஒரு மருமகனா அப்படின்னு பேசுகிற அளவுக்கு அங்கே ஒரு காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக பேசுவாங்க. இன்றைக்கி சர்க்கரையாகவே நீங்கள் உங்கள் குடும்பத்தில் நடத்திட்டு இருந்தாலுமே அவங்ககிட்ட வந்து உங்களோட நன்மதிப்பு அப்படிங்கிறது பெருசாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? சரி, அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி அல்லது கணவன் குடும்பத்தை, கணவன் அல்லது மனைவி இவங்களோட குடும்பத்தை சேர்ந்த இடம் தான் எட்டாம் இடம். அப்போ கணவர் வழியில் உள்ள குடும்பம், சித்தப்பா, உங்களுடைய உங்கள் கணவன் வழியில் உள்ள குடும்பம்னு வைங்கலாம், ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்த குடும்பத்தில் உள்ள எந்த எந்த உறவுகள் வந்தாலும் சரி, அந்தந்த உறவுகள்கிட்ட லிமிட்டாக இருப்பது சிறப்பு. அவங்க கூப்பிட்டு போய் ஒரு கோர்ட்டு கேஸுக்கு ஜாமீன் போட போகணும்னு கூப்பிட்டு போகிறது, ஒரு இடம் முடிக்க போகிறேன்னு கூப்பிட்டு போகிறது, ஒரு வீடு வாங்கணும்னு கூப்பிட்டு போகிறது, இந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா பிழையான டாக்குமெண்ட், பிரச்சனையான ஒரு இடத்தை காமிச்சு கொடுத்து அது மூலமாக நீங்கள் அசிங்க அவமானப்படக்கூடிய சூழல் உருவாகும். ஏன்னா செவ்வாய் பகவான் வீடு, செவ்வாய்னா போலீஸ் ஸ்டேஷன், காவல் சம்பந்தப்பட்ட இடங்கள், வெட்டு கம்பு அருவா குத்து சம்பந்தப்பட்ட இடங்கள், இது எல்லாமே அங்கே அரங்கேற ஆரம்பிச்சிடும். சத்தம் இல்லாமல் போயிட்டு உங்களை மாட்டி விட்டு தூர போயிடுவாங்க. கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி உறவுகள் இது வந்து பொதுவான பலன். பொதுவான பலனாக இருந்தாலும் 70-80% சுத்தமாக வேலை செய்யும். ஜாதகப்படி செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு எந்த சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்க அமைப்பு கிடையாது. ஆனாலும் நீங்கள் அதை கவனமாக இருக்க வேண்டும். இதில் என்ன ஒன்று, செவ்வாய் பகவான் வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி லக்கணத்துக்கு மூணாம் வீடாக வருது. விருச்சக ராசி, காலதேவனுக்கு 8. அப்போ நீங்கள் யார்ட்டெல்லாம் கவனமாக இருக்கணும்னா இளைய சகோதர சகோதரி உறவுகள், சரிங்களா? ரத்த உறவுகள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து சகோதர சகோதரி உறவுகள், அடுத்து மாமனார் போன்ற உறவுகள், சித்தப்பா போன்ற உறவுகள் கவனமாக தான் இருக்கணும். இவங்களால உங்களுக்கு லாபங்கள் இருக்காது. ஒரு காலகட்டத்தில் வந்து பிரச்சனை தான் ஏற்படும். ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, ஒரு பேப்பர் பிரச்சனை, இடம் வாங்க போகிறோம், காடு வாங்க போகிறோம், வாங்க போய் அவங்கள ஜாமீன் உள்ளே கூப்பிட்டு தேவையில்லாத பிரச்சனை உள்ளே கொண்டு வந்து அருவா கம்பு கட்ட பஞ்சாயத்து வர போய் நிற்கும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு ஓரமாக இருக்கட்டு, ஆனால் அது கர்மஸ்தானம். அப்போ அங்கே என்ன வேலை செய்யும்? உங்களுடைய மாமியார் என்று சொல்லக்கூடிய உறவு அங்கே தான் வருது. அதே சமயத்தில் காலதேவ கணக்குப்படி அது 3ஆம் இடமாக வருது. அப்போ இளைய சகோதர சகோதரி உறவுகள் ஆல்ரெடி உங்கள் ராசி லக்கணத்துக்கே 3ஆம் இடம் செவ்வாய். அப்போ இதுவும் அதுவும் பிரச்சனையாயிருது, சரிங்களா? இந்த சுற்று சுற்றினாலும் பிரச்சனை, அந்த சுற்று சுற்றினாலும் பிரச்சனை. கன்னி ராசி கண்ணக்கில் பிறந்திருக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சகோதர உறவுகளால் நன்மை இல்லைங்கிறத நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க, ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாமனார் போன்ற உறவுகள், அதே சமயத்தில் மாமியார் போன்ற உறவுகள், இந்தந்த உறவுகள்கிட்டலாம் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வந்து இல்லாமல் வந்தாங்கன்னா நாலு பேர் சாப்பிட்றாங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் லிமிட்டாக போனீங்கன்னா சிறப்பு. ஆனாலும் எல்லா ஒரு சுற்று எந்த சுற்று சுற்றி வந்தாலும் ஒரு காலகட்டத்தில் ஒரு பிரச்சனையை கிளப்பி விடாமல் அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களோட குணம். உங்கள் ஜாதக அமைப்பு அப்படி. அவங்க குணம் அப்படிங்கிறத விட உங்கள் ஜாதக அமைப்பு நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த உறவுகள் எல்லாத்தையும் உட்கார வச்சு சென்டரில் நீங்கள் உட்காந்துக்குங்க, ஒரு குடும்ப கதையை பேசுங்க, எல்லாரும் ஜாலியாக பேசுவாங்க. கடைசியில் இந்த சொன்ன உறவுகள் எல்லாமே உங்களை மட்டம் தட்டியே பேசிக்கொண்டே இருக்கும்.
சாதாரண பேசுகிற விஷயத்திலே மட்டம் தட்டும். சரி, சாதாரண பேசுறதே மட்டம் தட்டுது. அப்போ இது வந்து ஒரு பிரச்சனைகள் வரும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சரியாக இருக்கும், துல்லியமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு அஷ்டம சனியோ ஏழரை சனியோ 6 8 பாதக மாரக தசாபுத்தி நடக்குது அப்படின்னாச்சுன்னா சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த சொன்ன இந்த உறவுகள் உங்களுக்கு வந்து பாதகத்தையும் மாரகத்தையும் பொருளாதார இழப்புகளையும் தொழில் நஷ்டங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. சரி, எப்படி ஏற்படுத்துவாங்க? மூணாம் இடம் சார்ந்து நல்லா கேட்டுக்கங்க. 3 8 சம்பந்தப்பட்டு தசாபுத்தி நடக்கும்போது செவ்வாய் தசை நடக்குன்னு வைங்களேன். 3 8 சம்பந்தப்பட்டு தசாபுத்தி நடக்கும்போது எந்த கிரகங்கள் அங்கே வந்து உட்கார்ந்தாலும் சரி, அந்த கிரகம் தன்னுடைய வேலையை வந்து செவ்வனே செய்யும். எப்படி செய்யும்? ஒரு இடம் வாங்க போகிறோம், காடு வாங்க போகிறோம், அதில் பிரச்சனையை கொடுத்து ஒரு அசிங்க அவமானத்தை ஏற்படுத்தும். இது மூலமாக பெரும் கடனை உருவாக்கும். இது 3 8. அடுத்து வந்து 6ஆம் இடம் சனி பகவான் சம்பந்தப்பட்ட ராசி, காலதேவனுக்கு 4. அப்போ உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளை வந்து தாய்மாமன் போன்ற உறவுகளை வந்து ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்கலாம்டா மகனே, வாடா பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையை காட்டி பொருளாதாரத்தை உள்ள போட வச்சு அந்த அதிர்ஷ்டம், ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் சனி பகவான் அதிபதியாக வர்றதுனால தாய்மாமன் சித்தி போன்ற உறவுகள் உங்ககிட்ட இருக்கிறத, அதே சமயத்தில் காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாமியார் சார்ந்த உறவுகள், காலதேவ கணக்குப்படி பார்த்தா மூத்த சகோதர சகோதரி உறவுகள், அதே சமயத்தில் தாய்மாமன் மனைவி மருமகன் போன்ற உறவுகள், இவங்க மூலமாக நம்ம வந்து ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து உங்களுடைய அதிர்ஷ்டங்களை அவங்க கொண்டு போயிடுவாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடையாது. ஏன்னா அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கும் பிரச்சனைக்கான ஸ்தானத்துக்கும் அதிபதி சனி பகவான். இது மூலமாக அதிர்ஷ்டம் அவங்களுக்கு வரும், உங்களுக்கு எல்லாம் போயிடும். அடுத்து 7ஆம் இடம் பாதகம் அப்படின்னு சொல்லிட்டோம். என்ன விஷயம் கொடுத்தாலும் அது பிரச்சனையே. நீங்கள் மனைவி கணவன் அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் சந்தோஷமான விஷயத்தை என்ன செஞ்சாலும் சரி, அதில் வந்து ஒரு திருப்தி இருக்காது, அதில் நிம்மதி இருக்காது, அது பிரச்சனையாக உருவெடுத்து கொண்டே இருக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது, அது பாதகம். அடுத்து 8ஆம் இடத்துக்கு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. 10ஆம் இடங்கிறது கர்மம். அங்கே நீங்கள் என்ன செஞ்சாலும் அது கழிச்சு ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்போ மாமியார் சார்ந்த உறவு, இளைய சகோதர சகோதரி உறவு, மாமனார் மச்சினன் போன்ற உறவுகள் எல்லாமே வந்து வந்து உள்ள நிற்கும். இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையாக மாறும். அப்போ இந்த மாதிரி உறவுகளிடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எந்த சுற்றி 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 வந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த உறவுகள் ஒருவித பாதகத்தை செய்து கொண்டே இருக்கும். நீங்கள் வேணால் நினைக்கலாம், இல்லை நீங்கள் சொல்லலாம் தப்புங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இவங்க தாங்க எனக்கு எல்லாமே கொடுத்து உதவுறாங்க. கண்டிப்பாக கொடுத்து உதவுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்கள் ராசி லக்கணம் வேற வேற வரும் பொழுது இதில் உள்ள உறவுகள் உங்களுக்கு வந்து நன்மையும் கொடுக்கும். அதே சமயத்தில் நான் சொன்ன பலனையும் செய்யாமல் போகவே போகாது. இந்த அமைப்பு உள்ள இருக்குதா, இந்த ராசி சம்பந்தப்பட்டுட்டா இந்த உறவுகள் எவ்வளவுதான் உங்களுக்கு வந்து பல கோடி ரூபாய் சொத்தையே எழுதி கொடுத்தாலும் அங்கே உங்களை வந்து அசிங்கப்படுத்தணும்னு விதி வரும் பொழுது கண்டிப்பாக அசிங்கப்படுத்தவும் செய்யவும் செய்யும். அது எந்த மாற்றமும் கிடையாது.
அனுபவத்தில் அடியேன் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். இந்த விஷயத்தை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். எந்தெந்த உறவுகளாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமச்சனி ஏழச்சனி உள்ள வரப்போகுது, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடக்க போகுது. யோகமான கிரகமே வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட இடத்துல நிற்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய யோகங்களையும் உங்களுடைய அதிர்ஷ்டங்களையும் வந்து இன்னொருத்தர் கொண்டு போக போறாரு அப்படின்னு அர்த்தம். இன்னொருத்தர் யாரு? இந்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள். அப்போ இவங்க கிட்ட வந்து நம்ம கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டத்தில் வந்து இவங்களால் நம்ம ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் கரெக்டாக நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ஏன்னா உறவுகளால் நீங்கள் கஷ்டமும் அசிங்கமும் படும்போது வாழ்நாள் முழுவதும் அது ஓரமாக இருந்து குத்தி கொண்டே இருக்கும். தங்க தட்டிலே நீ சாப்பாடு கொடுத்தாலும் சரி, அதோட குணத்தை காமிக்காமல் போகாது. கவனமாக இருங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.